தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவுல நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பௌர்ணமி அமாவாசை. ஒரு மாசத்துல வந்து வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்கு. வளர்பிறையினுடைய இறுதி நாள் பௌர்ணமி, ஜெய்பிறையினுடைய இறுதி நாள் அமாவாசை. சரிங்களா? இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பௌர்ணமியினுடைய சிறப்புகள். இந்த பௌர்ணமியுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக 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 அற்புதமான ஒரு விஷயம். என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் ஐயா அவங்க கிட்ட வந்து இந்த பௌர்ணமி அமாவாசை சம்பந்தமா வந்து சில விளக்கங்களை கேட்கின்ற பொழுது அவர் வந்து ஐயா வந்து சொன்ன சில நுட்பங்களை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஒரு அருள் இல்லாருக்கு உலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லாகி யாங்கு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னா பொருள் பாடல வந்து சொல்றாரு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அதாவது ஞானம் இல்லை என்றால் உனக்கு மேல இந்த இந்த பூமியை விட்டு மேல போறப்போ உனக்கு நல்லது இல்லை. அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லாகியாங்கு, பொருள் இல்லா இந்த உலகத்திலே வாழ முடியாது அப்படின்னு சொல்றாப்புல. இது ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறது தான் இந்த பௌர்ணமி அமாவாசையில் இருக்கக்கூடிய ரகசியம். அப்ப எங்க ஐயா சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான நாள், அமாவாசை அற்புதமான நாள். இந்த இரண்டு நாட்களும் பூமியில வந்து காந்த ஆற்றல் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக பூமியில வந்து இறங்கி வருமா. இது இரவில் பௌர்ணமி அன்னைக்கும் பகலில் அமாவாசை அன்னைக்கும் வந்து இறங்கி வருது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை பூஜை என்பது பகல் பன்னெண்டு மணிக்கும், பௌர்ணமி என்பது இரவு பன்னிரெண்டு மணிக்கும் பெரும்பாலும் கோயில்கள்ல செய்யறாங்க. இது ஒரு நடைமுறையா வச்சிருக்கிறாங்க. அப்ப எங்க ஐயா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது சூரியன்பா, இந்த உடம்பு அப்படிங்கிறது சந்திரன்பா. இந்த ஆன்மாவுக்காக இந்த உடம்பா, இந்த உடம்புக்காக ஆன்மாவா அப்படின்னு கேட்டா, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இந்த உடல் தேவை. எல்லாத்தையும் இந்த உடம்பு தான் அனுபவிக்கு, இந்த ஆன்மா அனுபவிக்கிறது இல்லை. இந்த உடம்பு என்பது சந்திரன் ஆதிக்கம், ஆன்மா என்பது சூரியன் ஆதிக்கம். அப்போ நம்ம ஆன்மாவுக்கு மட்டுமே பலம் கொடுக்க கூடாது, வெறும் உடம்புக்கு மட்டும் பலம் கொடுக்க, ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க ஐயா வந்து ரொம்ப நுட்பமான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை வந்து எங்க மிஸ்டிக் ஐயாவுடைய குருநாதர் வராகி சுப்பிரமணிய பிள்ளை ஐயா வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததாக அவர் என்கிட்ட சொன்னாப்ல. அதுக்கப்புறம் நான் ஐயாட்ட போய் வராகி சுப்பிரமணிய ஐயாட்ட கேட்டிருக்கேன், ஐயா இப்படி மிஸ்டிக் ஐயா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் இன்னும் கூட சில நுட்பங்கள் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தார். அதுல இருந்தா இப்ப நான் சொல்றேன். இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌர்ணமி அப்படிங்கிற அன்னைக்கு வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமிர்தம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக பூமிக்கு மேலிருந்து ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வரும், சுரக்கும். அந்த அமிர்தத்தை வந்து இரவு ஒரு பத்து மணிக்கு மேல ஒரு ஒரு மணி வரைக்கும் பூமியில சுரக்கும். அந்த ஆகாயத்திலிருந்து சுரந்து கீழே வரும், பூமிக்கு வரும். அப்படி வரக்கூடிய காலகட்டங்கள்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐயா வந்து நீங்க வந்து ஆஹ் பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணணும். இதுதான் முக்கியம். பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணணும். பெண் தெய்வ வழிபாடுகள்ல நீங்க பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த பிரபஞ்சத்துல வந்து பௌதிகம்னு சொல்றோம் பாத்தீங்களா, மனித வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையானது பணம். இதுக்கு உண்டான இடையூறுகள் எல்லாம் விலகி பணங்கள் வந்து சேரும். உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பதவி உயர்வு, பதவி உயர்வுக்காக நீ வந்து சாமி கும்பிடணும், ப்ரொமோஷனுக்கு சாமி கும்பிடணும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் நடக்கணும், வீட்டில் பொருளாதார, இதுக்கெல்லாம் வந்து செய்ய வேண்டியது பௌர்ணமியில தான் வேண்டுதலுக்கு பௌர்ணமியில தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு எங்கள் ஐயாவுடைய ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு அறிவுரை எனக்கு. அதுவும் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், அமாவாசை அன்னைக்கு சாரி பௌர்ணமி அன்னைக்கு அவர் சாப்பிடவே கூடாது பாரு. பௌர்ணமி அன்னைக்கு சாப்பிடவே கூடாது. என்னையா அப்படி சொல்றீங்க? ஆமாய்யா. அப்ப பௌர்ணமி அன்னைக்கு என்னையா செய்யறது அப்படின்னு கேட்டா சொல்லுவாரு, இரண்டு இளநீர், காலையில ஒண்ணு மாலையில் ஒண்ணு, இரண்டு இளநீர்கள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்பாரு. ஐயா என்ன எப்படி சொல்லி? ஆமாய்யா. இல்ல பால் சோறு சாப்பிடணும் ஐயா அப்படின்பாரு. பால் சோறு சாப்பிடணும், இல்ல பசும்பால், பால் மட்டும் குடிக்கணும்யா, பால் சோறு சாப்பிட்டுக்கலாயா கொஞ்சமா, இல்லைன்னா இளநீர் குடிக்கணும்யா, காலையிலையும் மாலையிலையும் இளநீர் குடிக்கணும். குடிச்சு என்ன செய்யணும்னா பெண் தெய்வ வழிபாடுகளை நீங்க பண்ணி வரணும். அப்படி பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணி வரும் பொழுது ரொம்ப பிரமாதமா என்ன செய்யும், உங்களுக்கு வேலை செய்யும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு அவர் என்ன செய்வார், எங்க ஐயா வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் ரொம்ப முக்கியமா அவர் சொன்னாரு, இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஹோமியோபதியில ஒரு மருந்து இருக்கு. அந்த மருந்து ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து, சரிங்களா? அது என்ன பேர்னா சல்ஃபர்னு பேர். கந்தகம், சல்ஃபர்னா கந்தகம். அந்த கந்தகம், அந்த சல்ஃபர் மருந்து டூ ஹண்ட்ரட் எக்ஸ் அல்லது டூ ஹண்ட்ரட் சின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மாத்திரையா வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில வந்து ஒரு இரநூறு தண்ணியில வந்து ஒரு இருபது மாத்திரையை போட்டு நல்லா அது கரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடிக்கணும். இல்லை அந்த மாத்திரை வெறுமனையே நாக்கில் போட்டு, எதுக்காக அதை சொன்னேன்னா சிலருக்கு ஸ்பிரிட் வாடை பிடிக்காது, அதுக்காக சொன்னேன். இல்லை நாக்கில் போட்டு காலையில தான் சாப்பிடணும்.
ஒரு மத்தியானம் நைட்ல சொல்லலை, காலையில தான் இந்த சல்ஃபருங்கிற மாத்திரை சாப்பிடணும். இளநீர் குடித்தாலும் சரி, நீங்க பா பால் ஆகாரம் சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டு நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பொருளாதார, அதாவது குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் பெறுவதற்காக நீங்க வந்து ஜெபம் பண்ணணும். சரியா? இதெல்லாம் பகல தயாராகிக்கணும். இளநீ, இந்த மாத்திரை சாப்பிட்றது, பால் சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்டு இரவு வந்து பத்து மணிக்கு மேலே ஒரு மணி வரைக்கும் உள்ள நேரத்தில் வந்து கோயிலுக்கு போகலாம், சமாதிக்கு போகலாம். அதுவும் குறிப்பாக வந்து ஜீவ சமாதிகளாக இருந்தால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா வீட்டில் விளக்கு பொருத்தி உட்கார்ந்து பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணணும். எந்த வழிபாடுனாலும் பண்ணுங்க பாருங்க, எந்த வழிபாடுனாலும் பெண் தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்க. உங்களுடைய இந்த வாழ்க்கைக்கு தேவையான கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். இதாயா பௌர்ணமியினுடைய ரகசியம் ஐயா. நீங்க என்ன சாமியை கும்பிட்டாலும் சரி, பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பெண் தெய்வ. அப்ப நான் அவர்கிட்ட வந்து கேட்டேன், ஐயா அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு இது எனக்கு நீங்க சொல்லுங்களையா, எந்த மாதிரியான வழிபாட்டை பண்ணலாயா அப்படின்னு கேட்கிறப்போ அவர் எனக்கு ரொம்ப மிக அழுத்தமாக சொன்னது என்னன்னா, லலிதா திரிசதி. லலிதா திரிசதின்னு ஒண்ணு இருக்கியா, அந்த லலிதா திரிசதியை நீங்க என்ன செய்யணும், படிக்கணும்யா. படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா. லலிதா திரிசதி டெய்லி படிக்கணும், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா பௌர்ணமி அன்னைக்கு இரவுல படிக்கணும்யா. சரி, அப்படி இல்லைன்னா வேற என்னையா நான் வந்து படிக்கலாம் அப்படின்னு கேட்டா அவர் சொன்னது என்னன்னா, மகாலட்சுமியுடைய மிக எளிமையான மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை சுவாகா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை சுவாகா. இந்த தான் இந்த லலிதா திரிசதியை படிங்கப்பா. இல்லை அப்படின்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை சுவாகா இந்த மந்திரத்தை ஜெபிங்கய்யா. ஜெபிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான கஷ்டங்கள்லாம் சீக்கிரமா விலக ஆரம்பிச்சிரும். இதை ஒவ்வொரு பௌர்ணமியும் செஞ்சுக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இதை நான் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நான் இன்றைக்கு வரைக்கும் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் நிறைய ஐயா சொன்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கடைபிடித்து அதை அப்படியே செய்து வந்தேன். இன்னைக்கு பௌர்ணமிக்கு விஜயாபதியில் நைட்டு பத்து மணிக்கு போயிடுவோம். ஒரு மணி வரைக்கும் உட்கார்ந்து ஜபம் செய்வோம், வழிபாடு பண்ணுவோம், தீபம் ஏற்றி. அப்படி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுகின்ற பொழுது என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரங்கள் தான், அம்பாளுடைய மந்திரங்களை தான் என்ன செய்வேன் ரொம்ப மெயினாக வந்து சொல்லுவேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொருளாதார, அதாவது உலக தேவையான நடைமுறையில் உள்ள கஷ்டங்கள்லாம் விலகி போகணும் அப்படிங்கிறதுக்காக என் கூட வருவாங்க. அதுக்கு நிறைய பேர் வருவாங்க, நான் நண்பர்கள்லாம் வருவாங்க. வரவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த நேரத்தெல்லாம் என்ன ஜெபம்னு சொல்லுவேன். என் கூட சேர்ந்தா எல்லாரும் ஜெபிப்பாங்க. இது சும்மா ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா இல்லை இருபது வருஷமா நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால இதை நீங்களும் உங்க வாழ்க்கையில வந்து செஞ்சு பயன்படுத்தி எல்லாரும் வாழ்க்கையில பொருளாதார குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார உயர்வுகள் கஷ்டங்கள்ல இருந்து விலகி சீரும் சிறப்புமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது மூலமா எங்க குருநாதர்கிட்ட வேண்டுறேன். அவருடைய ஆசீர்வாதத்தை உங்க எல்லாருக்காக கேட்கிறேன். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.